ஆதிகாலம் தொட்டே வழிபாடுகளில் முக்கியமானதும் முதன்மையானதுமாக இருப்பது வாராகி உபாசனை. வாராகி எனப்படும் பன்றியின் அம்சமானது விஷ்ணுவின் அவதாரங்களில் ஒன்றாகும். அதோடு அம்பிகையின் அம்சமாக பிறந்ததால் இவள் சிவன், ஹரி, சக்தி என்று மூன்று அம்சங்களை கொண்டவளாகிறாள். எதையும் அடக்க வல்லவர் வாராகி பக்தர்களின் துன்பங்களை தாங்கி காப்பவள். பிரளயம் உண்டான போது உலகையே மீட்டவள் தான் Varahi Amman. கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருவாள், அபயம் அளிப்பாள். வாராகியை அன்புடன் வழிபடுவோர் வாழ்வில் என்றும் ஏற்றம்தான் காண்பர். எதிரிகளால் பாதிப்பு அடைந்தவர்கள், வழக்குகளில் சிக்கியவர்கள், தடைபட்ட வியாபாரம் செய்பவர்கள் வாராகியை வழிபட்டு பயனடைகிறார்கள். அம்பிகையின் மறுவடிவமாகிய வாராகி அம்மனை சரணடைந்தால் நம்மை அவள் முழுமையாக காப்பாள். தேய்பிறை பஞ்சமி திதி நாளில் இலுப்பை எண்ணெய் தீபமேற்றி வழிபட்டால் நீங்கள் நினைத்த காரியங்கள், கோரிய வரங்கள் ஆகியவை கிட்டுவது உறுதி. மனம் சஞ்சலம் கொண்டால் காயத்ரி மந்திரத்தை சொல்வதன் மூலம் மனம் தெளிவு அடையும். ஓம் சியாமளாய வித்மகே ஹலஹஸ்தாயை தீமகி தன்னோ வாராகி பிரசோதயாத்.